Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் 23ஆம் தேதியாகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் 1 Corinthians 4ஆம் அதிகாரம் 4வது வசனம். 1 Corinthians chapter 4 verse 4. என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறது இல்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? மறுபடியும் வாசிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறாரு, என்னிடத்துல நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறது இல்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. என்னிடத்துல ஒரு குற்றத்தையும் நான் பார்க்கல, அதனால நான் நீதிமான் என்று நான் சொல்ல மாட்டேன், என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தர் என்று அவர் சொல்லுகிறார். Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இங்கிலீஷ்ல ஒரு பர்டிகுலர் டிரான்ஸ்லேஷன்ல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்குது, இதை நான் வாசிக்கிறேன். My conscience is clear, but that doesn't prove I am right. It is the Lord himself who will examine me and decide. Amen. சில நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, என் மனசாட்சி வந்து கிளியராக இருக்குது, என்னுடைய மனசாட்சி படி இது தப்பு கிடையாது, அதனால நான் வந்து கரெக்டாக தான் எல்லாத்தையும் செய்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதைத்தான் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, அதனால நான் நீதிமான் ஆகிறது இல்லை, என்னுடைய மனசாட்சிக்கு எனக்கு இது கரெக்டாக தெரியுது, அதனால அது கரெக்டுன்றது கிடையாது. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் யார்? அவர் கர்த்தர் ஒருவரே, மனிதர்கள் அல்ல. மனிதர்களுக்குள்ள நம்மளை பற்றி, ஓ இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்கள மாதிரி ஒருத்தங்க இல்லவே இல்லை, இவங்கள மாதிரி ஒருத்தர் ஜோமனம் இல்லை அப்படின்னு நம்மளை குறித்து நிறைய சொல்லலாம். அதனாலெல்லாம் நம்ம நீதிமான் ஆகிறது இல்லை. நம்மளை நீதிமானாய் மாற்றுகிறவர் தேவன், நம்மை நியாயம் விசாரிக்கிறவரும் அவரே. ஆமென். புரியுதா பிரியமானவர்களே? நம்மை நாமே இந்த வசனத்தின் மூலமாக நிதானித்து பார்க்கலாமா? எத்தனை ஆயிரம் ஜனங்கள் நம்மளை குறித்து நல்லவர்கள் என்று சொன்னாலும், எத்தனை லட்சக்கணக்கான ஜனங்கள் நம்மளை மோசமானவங்க அப்படின்னு சொன்னாலும், அதனால நம்ம நல்லவங்களாக போகிறதும் கிடையாது, அதனால நம்ம மோசமானவங்க அப்படின்ற பேரும் நமக்கு கிடையாது. நம்மளை உண்மையாக யார் நம்மளை நியாயம் விசாரிக்கணும்? கர்த்தர். அல்லேலூயா. கர்த்தருக்கு முன்னால அடுத்த வசனத்துல வாசிக்கிறேன், அதை பாருங்க. ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றையும் குறித்து தீர்ப்பு சொல்லாதிருங்கள். யாரையும் குறித்து ஜட்ஜ் பண்ணாதீங்க.
நம்ம நிறைய பேரை ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறோம்ல, இவங்க இப்படி அவங்க அப்படி ஈஸியாக நம்ம சொல்லிடுறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையில் பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், யாதொன்றை குறித்தும் காலத்துக்கு முன்னால் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் அவர் வெளிப்படுத்துவார். இருளிலே மறைந்திருக்கிற காரியங்கள், யாருக்கும் தெரியாத அநேக காரியங்களை கர்த்தர் என்ன செய்வாரா? அவர் வெளியரங்கமாய் கொண்டு வருவார், அதை வெளிப்படுத்துவார். இருதயத்தில் இருக்கிற யோசனைகளை கர்த்தர் வெளிப்படுத்துவார். இன்னைக்கு நம்ம இருதயத்துல என்ன யோசிக்கிறோம் அப்படின்றது நம்ம ஹஸ்பண்டுக்கு தெரியாது, நம்ம ஒய்ஃபுக்கு தெரியாது, நம்ம சொந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது. இல்லை பிள்ளைங்க இருதயத்துல என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன பிளான் பண்றாங்க, என்ன செய்துக்கிட்டு இருக்கிறாங்க பெற்றோருக்கு தெரியுதா? நம்ம தாய்மார்கள் தான், நம்ம வயிற்றுல இருந்து அந்த பிள்ளைங்க வளர்ந்து வர்றாங்க. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க மைண்ட்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. சர்ச்சில் தான் உட்காந்துருக்குறோம், இல்லை இந்த ப்ரேயர் லைன்ல தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். நம்ம இருதயத்துல என்ன ஓடிக்கிட்டு இருக்குது ஒருத்தர் ஒருத்தர் நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் கர்த்தர் அதை அறிந்திருக்கிறார். இருதயத்தின் யோசனைகளை அவர் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். நம்முடைய புகழ்ச்சி எங்கிருந்து வரணும்? தேவனிடத்திலிருந்து வரணும். இன்னைக்கு என்னைய 1000 பேர் என்னைய புகழ்கிறதுனால, சோசியல் மீடியால என்னைய ரொம்ப புகழ்றதுனால நான் ரொம்ப கிரேட் அப்படி கிடையாது. என்னுடைய புகழ்ச்சி தேவனால உண்டாக வேண்டும். ஆண்டவரை ஒரு நாள் நான் முகமுகமாய் பார்க்க போகிறோம். அந்த நேரத்தில் ஆண்டவர் நம்மளை பார்த்து, உத்தமமும் உண்மையுமான ஊழியக்காரனே, உத்தமமும் உண்மையுமான ஊழியக்காரியே, உனக்கு இருந்த கொஞ்ச பலத்திலையும் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ குறைவுகள் மத்தியிலையும் நீ என்னை எவ்வளோ தூரம் ஆராதித்தாயே, எவ்வளோ உண்மையா இருந்தாயே அப்படின்னு ஆண்டவர் நம்மளை புகழணும். நம்ம புகழ்ச்சி தேவனிடத்திலிருந்து வரணும். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்மளை நாமே நிதானித்து பார்க்கலாமா? நம்ம மனசாட்சி எப்படி இருக்குது நமக்கு தெரியும். நான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, அதை கூட நான் நம்ப மாட்டேன், என்கிட்ட எந்த குற்றமும் நான் பார்க்கல, ஆனால் அதனால நான் நீதிமான் கிடையாது. அல்லேலூயா. இன்னைக்கு நம்மளை எப்படி நீதிமானா பார்க்குறோம்? என்கிட்ட எந்த குற்றமும் இல்லை, ஓ அவங்களாம் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறாங்க, அதெல்லாம் நான் பண்ணுறதே கிடையாது, என்ன அவங்க இப்படி இருக்கிறாங்க, நான்லாம் அப்படி இல்லவே இல்லையே, நான் எவ்வளோ better, I am far better than them அப்படின்னு நம்மளை ரொம்ப பெருமையாக நம்ம நினச்சிக்கிறோம், அப்படிதானே? ஆனால் நம்மளை உண்மையாக நம்மளை நியாயத்தில் நிறுத்தி நம்மளை நியாயம் விசாரிக்க போகிறவர் கர்த்தரே. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, என் இருதயத்தை சோதித்து பாருங்க ஆண்டவரே. தாவீது சொல்றாரு, என் இருதயத்தை சோதித்து பாருங்க ஆண்டவரே.
ஆண்டவரே, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாவங்களும் இருக்குது, தெரியாத ரகசிய பாவங்களும் என்கிட்ட இருக்குது ஆண்டவரே. நீங்க என் இருதயத்தை சோதித்து பாருங்க, தராசுல நிறுத்து பாருங்க ஆண்டவரே. வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல உண்டோ என்று பார்த்து நித்தியமான ஜீவ வழியில என்னை நடத்துங்க அப்படின்னு தாவீது சொல்றாரு இல்லையா? வேதனை உண்டாக்குற வழி என்கிட்ட இருக்குதா? ஒருவேளை என்னுடைய பார்வைக்கு இல்லாம இருக்கலாம், ஒருவேளை என்னுடைய பார்வையில நான் ரொம்ப நல்லவனா இருக்கலாம், ஆனா அதனால நான் நல்லவன் கிடையாது ஆண்டவரே. என்னை நீங்களே நிதானித்து பாருங்கப்பா, என்கிட்ட இருக்கிற குற்றத்தை நீங்க காண்பீங்க அப்படின்னு எத்தனை பேர் நம்ம ஜெபம் பண்றோம், எத்தனை பேர் அப்படியாக நம்ம ஜெபிக்கிறோம். நம்ம அநேக காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். என்னைக்காவது ஆண்டவரே என்கிட்ட வேதனை உண்டாக்குற வழி இருக்குதா, எனக்கு காட்டுங்க ஆண்டவரே, என்னை சரிப்படுத்துங்க ஆண்டவரே, நான் பரிசுத்தமா மாறணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோமா? அப்படி நீங்க ஜெபித்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு உங்களுடைய தவறுகளை காண்பித்து கொடுப்பார். சிலர் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க, இப்படி நீங்க செய்யறது தப்பு. ஒருவேளை நம்ம அவங்க சொன்ன உடனே நம்ம வந்து இவங்க யார் என்னைய சொல்றதுக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்ம உண்மையாகவே அவங்க சொல்றதுல ஏதாவது கரெக்ட் இருக்குதா, அவங்க சொல்றதுல ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்குதா, உண்மையாகவே என்னை மாற்றிக்கொள்ளுகிறதுக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்னு நம்ம நிதானித்து பார்ப்போமாயானால் நாம் ஞானவான்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மூடர்கள் என்ன பண்ண மாட்டாங்களாம், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்க மாட்டாங்க, ஒருத்தர் கொடுக்குற அட்வைஸை கேட்க மாட்டாங்க. என்ன இந்த பாஸ்டர் எப்போ பார்த்தாலும் இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறார், ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு வா, கரெக்டான டைம்க்கு வா, பைபிளை எடுத்துட்டு வாங்க, இப்படியே சொல்கிறாரே அப்படின்னு நம்ம சில நேரத்தில் கோவப்படுறோம். நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது, என்ன இவங்க இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. என் குற்றத்தை மட்டுமே பார்க்குறாங்க, நான் எவ்வளோ நல்லது செய்கிறேனே அதெல்லாம் பார்க்க மாட்றாங்க. ஏன் தெரியுமா? அந்த குற்றங்களை கூட நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்முடைய அப்பா அவ்வளோ பெரிய பரிசுத்தமான தேவன் நம்மளை எதிர்பார்க்கிறார். ஆமேன். ஆமாம் பிரியமானவர்களே, நிறைய நேரம் ஐயோ நான் எவ்வளோ நல்லது செய்கிறேன், யாரும் என்னை அக்னாலேஜ் பண்ண மாட்றாங்க, ஆனால் நான் செய்கிற தப்பு மட்டும் எல்லாரும் கண்களிலும் பெருசாக தெரியுது. ஏன் தெரியுமா? அந்த சின்ன சின்ன தப்பு கூட நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அப்பா அதை விரும்புகிறாரே. அந்த தப்பை கூட நம்ம மாற்றிக்கொள்ளணும்னு ஆண்டவர் நினைக்கிறாரே. ஆண்டவர் நம்ம மேலே எவ்வளோ பிரியமாக இருக்கிறதுனால தானே சொல்லி கொடுக்குறாரு. நம்ம ஒரு பிள்ளையை ஏன் கரெக்ட் பண்ணுறோம்? அந்த பிள்ளை அந்த கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமா அந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு கரெக்ட் பண்ணுறோம் இல்லையா? அப்போ நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் இந்த வசனத்துக்கு அப்படியே நம்மளை ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே என்னை நிதானித்து பாருங்க ஆண்டவரே, நீங்க என்னை சோதித்து பாருங்க ஆண்டவரே, என்னை ஒப்பு கொடுக்கலாமா? 1 Corinthians 4:4, என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமானாகிறது இல்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?